பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு, அங்க போய் குதிச்சு செத்துடலாம். இனி நம்ம எதுக்காக வாழணும்? அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. சின்ன பொண்ணு, பொழுது போக போக எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. என்னடி பண்றது? காடு மாடு கம்மா கரன்னு நம்ம போற வர எல்லா இடத்துலயும் தேடியாச்சு, எங்கேயும் அந்த குண்டச்சியை ஆளை காணோம்.
நீ வேற ஏன்டி குண்டச்சி கிண்டச்சின்னுக்கிட்டு பாவண்டி, அது எங்க போய் என்ன பண்ணுதுன்னு தெரியல. எனக்கு ஒரு மாதிரி கை கால்லாம் வெட வெடன்னு இருக்கு. ஏன்டி திடீர்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு செத்துக்கிட்டு போயிடுச்சுன்னா என்னடி ஆகுறது? ஆ என்ன இது இப்படி பண்ணிக்கிட்டு நிக்குது?
அந்த அளவுக்கு அந்த வீட்டு ஆளுக அம்பட்டு பாடுபடுத்தி எடுக்காங்க. ஆனா அக்காவுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு நடக்கட்டும், பஞ்சாயத்தை கூட்டி தா அவ புருஷனையும் அவ குழந்தையாலையும் நான் சாணி கரைச்சி ஊத்தி நான் நாக்க புடுங்குற மாதிரி நல்ல நாள் கேக்குறமா இல்லையான்னு பாரு.
ஆளுக்கு ஒரு பக்கமா அவசகனமாவே பேசிக்கிட்டு உட்காந்துருந்தா அடுத்து என்ன கதைன்னு தெரியலையே. காலையில இருந்து மூணு பேரும் பச்சை தண்ணி கூட குடிக்காம ஊர் முழுக்க தேடிட்டு வந்திருக்கோம். யாருக்கிட்ட போய் சொல்றது? யாரு உதவியை கேட்கறது?
பேசாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா?
ஏட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஏதுன்னு விசாரிப்பாவ. அப்புறம் அவங்க குடும்பத்துல உள்ளவங்க நம்ம கிட்ட பிரச்சனைக்கு வருவாங்க.
ஏய் வரட்டும்டி வரட்டும், போலீஸ் வந்து விசாரிக்கட்டும். அப்பதானே என்ன உண்மை ஏதுன்னு எல்லாம் தெரியும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏதோ சண்டை நடந்தது, ஏதோ அந்த மனுஷன் அடிச்சு விட்டாருன்னு தானே தெரியும். சண்டைக்கும் அடிக்கும் பயந்துகிட்டு போற ஆளா அது? சொல்லுங்கட்டி, போற ஆளா அது? இதுல ஏதோ வேற விஷயம் இருக்குமுட்டியே. போலீஸ் வந்து என்ன புருஷனையும் மாமியாருமா கேட்கும்? அந்த குண்டு குந்தாணி ஒருத்தி இருக்கா பாரு, அவளையும் தான் கேட்கும். ஆத்தாடி ஆத்தா, அவ உலகத்தையே முழுங்கிடுவா. அவளை பத்தி உனக்கு தெரியல இன்னும் சரியா? அப்படியே பச்சோந்தி மாதிரி அங்கேக்கு இங்கேக்கும் பச்சைக்கரை தாண்டுற பச்சோந்தி அவ. போலீஸ் கிலீஸ் எல்லாம் எதுவும் போய் அவைய குடும்பத்துல அப்புறம் பிரச்சனையை உண்டாக்க வேணாம். பழகின பழக்கத்துக்காக ஏதோ நாம ஐயோ அம்மான்னு கதறிக்கிட்டு கிடக்குறோம். அக்காவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம அவசரப்பட்டு நம்ம முடிவெடுக்க போய் நாளைக்கு அதுவே அது வாழ்க்கைக்கு பிரச்சனையா வந்துருச்சுன்னா அப்புறம் ரொம்ப தூரம் அதை காணும்னு நம்ம தேடி ஒரு புண்ணியமும் கிடையாது. சுப்பிரமணிய போய் பார்த்துட்டு வாடா, எங்கேயும் கோயில் கண்ட இடத்துல எங்க உட்காந்து கிடக்க போகுதுன்னு சொன்னேன். போனவனா இன்னும் ஆளை காணோம்.
நானும் கூட என் புருஷனுக்கு போன் பண்ணி பஸ் ஸ்டாண்டு பக்கம் எங்கேயும் உட்காந்துருக்கா என்னன்னு பார்க்க சொல்லட்டுமா?
மாதிரி சின்ன பொண்ணு, தம்பி அந்த வழியா தானே வருவாரு. இந்த பஸ் ஸ்டாண்டு கண்ட இடத்துல எங்கேயும் போலாமா வேணாமான்னு மழுப்பிக்கிட்டு உட்காந்து கிடக்க போகுது. சித்த பார்த்து கூட்டியார சொல்லிட்டி. சுஜி, முக்காட்டாத்த கிட்ட கேட்டு பார்க்குமா சாப்பாடு இருக்காண்டு? ஆ நான் கூப்பிடுறேன். எத்தே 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 வீட்டில் இருக்கியலா? எத்தே யார்கிட்டயும் வாசல நின்னு? எத்தே நாங்க தான். நாங்க தானே? யாரு? எத்தே வெளியே வாங்கல. நீங்களா? என்னடி என்ன இந்நேரத்துக்கு? அம்மா உங்க ஆத்தா காலையிலே உத வாங்கிட்டு ஓடுனால வந்துட்டாளா இல்லையா? அம்மா ஒன்றும் அடி வாங்கிட்டுலாம் ஓடல, அம்மா ஊருக்கு போயிருக்காங்க. ஐயே ஊருக்கு போயிருக்காங்களா? எடி உனக்கு யார் மட்டும் சொன்னது ஊருக்கு போயிருக்காங்கன்னு? சரி, காலையில உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் சரியான சண்டை. உங்க அப்பா உங்க அம்மாவை அடிச்சு துரத்திட்டாரு. உனக்கு யாரும் இந்த விஷயத்த சொல்லலையா? எல்லா சண்டையும் உங்க சித்திக்காரி இருக்க பிறகு அவளாலதான். உங்க வீட்டுல சண்டை நடக்கிறதுக்கு முழு காரணமே அவதான். பாவம் என்ன செய்யறது, ஊருக்கே ஒண்ணுன்னா ஓடி வருவா உங்க அம்மா. இப்ப அவளுக்குன்னு ஒரு பிரச்சனை போது யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்ல. ம் ஆம்டி என்ன கூப்பிட்டீங்க? உங்க அம்மா இங்க இருக்காங்கன்னு தேடி வந்தீங்களா? இல்ல இத்த, இல்ல வீடு சத்தமே இல்லாம இருந்துச்சா, அதான் நீங்க இருக்கீங்களா இல்ல எங்கேயும் ஓடி போயிட்டு இல்லன்னு பார்க்க வந்தோம். நான் எதுக்குடி ஓடி போறேன்? ஆ கொழுப்பா வாய் கொழுப்பு பாத்தியா? உங்க ஆத்தா எப்படி பேசுறாலும் அப்படியே தான் பேசுற. இந்த மாதிரி பேசி பேசிதான் உங்க அம்மா உங்க அப்பா கிட்ட உத வாங்கிட்டு ஓடி இருக்கா. சரியா? ஆய் மூஞ்சி மாதிரி ஆளி மூஞ்சா உட்காடு, முதல்ல வா மூஞ்ச போய் கண்ணாடியில பாடு. சரியா? ஏச்ச பாத்தியா என்ன வாய் பேசுதுவ? புள்ள வளர்த்துருக்கா பாரு, என்ன லட்சணமா வளர்த்துருக்கா. அவ எப்படி இருக்காளோ அதே மாதிரி தானே அவ பிள்ளையும் இருக்கும். இதுங்களா எங்க தெரு தெருவா வீட்டு விட வாங்கி தின்னுட்டு கிடக்க போதுங்களே தெரியல. சுஜி எனக்கு பசியே எடுக்கல, வீட்டுக்கு போலாம் வா. ராஜி எனக்கு ரொம்ப பசிக்குது டி. நீயும் பசிக்குதுன்னு தானே சொன்ன, அவ இப்படி பேசுனாங்கன்னு பசி எடுக்கலன்னு சொல்றியா? பரவே யாரை பார்த்தாலும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை சண்டைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கழுவு அழுவியா வருதுடி, பாட்டி வீட்டுக்கு போகலாம். சரி வா போகலாம். வீட்டில் போய் சித்தி சொன்ன மாதிரி வேலை செஞ்சு போட்டாலாவது நம்மளுக்கு சோறு கிடைக்கும். வா வீட்டுக்கு போய் வேலை செய்யலாம். இல்லையா வேற எங்கே போனான்னு தெரியல டி. சின்ன பொண்ணாத்த வீட்டில் இருக்கானா? அங்கே இருப்பானா இங்கே இருப்பான்னு தெரியலையே. சின்ன பொண்ணே சரி நேரம் ரொம்ப ஆகுது சின்ன பொண்ணே, ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. எதுவாக இருந்தாலும் காலையில பேசிக்கலாம்.
ஏண்டி ராத்திரி முழுக்க நிம்மதியா தூங்கிடுவியா நீ?
தூக்கம் வராத என்னடி செய்ய? பிள்ளைய கிடக்கு வீட்டில், அந்த மனுஷன் வெளியில போயிருக்காரு. பிள்ளைகளை தனியாக விட்டுட்டு எங்கண்டு போய் இந்த நேரத்தில் நம்ம தேடிட்டு இருக்கிறது? அக்காவை தேடி போய் நமக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்னட்டி பண்ண? எதுவாக இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். ரெட்டாவே வீடு வரையும் போய் பார்த்துட்டு வரலாமா? அவே புருஷனும் மாமியாரும் எங்கேயும் கிளம்பி போனாவ, தேடிட்டு போயிருக்காவளா, கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்காளோன்னு என்னன்னு தெரியல.
ஆமா உமாலி சொல்றதும் சரிதான். ரெட்டாவிய வீட்டு வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம். அப்படியே அக்கா வந்தாலும் என்ன நேரம் நம்மள தேடியா வரப்போகுது. அவங்க புருஷங்கிட்ட நம்ம பேசின பேச்சுக்கு இந்நேரத்துக்கு அக்கா நம்மள தலையே மொழிவிருக்கோம்.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவைய புருஷன், நம்ம அப்படி பேசியிருக்க கூடாதுதான். நம்ம மூணு ஆளாவே இருந்துட்டு போறோம் டி. அது சந்தோஷமா வாழ்ந்தா போதாதா நம்மளுக்கு?
ஏய் குள்ளையா, யா ஏய்
அம்மா எங்க? அம்மா எங்க? அம்மாட்ட போகணும் நானு. அம்மா எங்க? ஐயோ இப்ப என்னடி செய்யறது? பாத்தியடி பாத்திய பிள்ளைய.
ஏ அம்மா வெளியில போயிருக்குடா, உனக்கு டவுசர் கிழிஞ்சிருக்குன்னு சொன்னால அதை எடுக்க போயிருக்குடா.
இல்ல எல்லாரும் போய் சொல்றீங்க, எங்க அம்மா எங்க போயிருக்குன்னு எனக்கு தெரியும்.
குள்ளையா என்னடா? இல்லடா அம்மா உனக்கு டவுசர் எடுக்க போயிருக்குடா, அழாதடா வாடா.
இல்லையா சாப்பிட்டே சாமி? சித்தி ரொம்ப பசிக்குதுன்னு dayana கிட்ட சோறு கேட்டேன்னா dayana சித்தி வீட்டு வேலையெல்லாம் நீங்க மூணு பேரும் செஞ்சாதான் உங்களுக்கு சோறு போடுவேன்னு சொல்லிடுச்சு. நீ ஏன்டா அவகிட்ட போய் கேட்ட? நேரா சித்தி வீட்டுக்கு வர வேண்டியதானே? அம்மா வீட்டுல இருக்கையில சாப்பாடு இல்லைன்னா சித்தி வீட்டுக்கு தானே அனுப்பி விடுவோனே. அங்க வந்தேன் சித்தி, அப்ப நீ வீட்டுல இல்ல. அக்காவும் பசிக்குதுன்னு சொன்னாலும்ல, அதான் சித்தி கிட்ட கேட்டோம்.
என்னக்கா என்ன இவ இப்படி இருக்கா? பெரியவங்க மேல உள்ள கோவத்தை அவங்களோட முடிச்சுக்காம சின்ன பிள்ளைகளை போட்டு ஏன்க்கா அப்படி கொல்றாவ?
சில ஜென்மங்களும் அப்படித்தாண்டி, பெரியவங்க மேல பழி தீர்த்துக்க முடியலன்னு சின்ன பிள்ளைகள தான் போட்டு பாட்டி எடுப்பாளுங்க. பச்சை மண்ணுவ என்னடி பாவம் பண்ணுச்சு? இதுகளுக்கு பசி இருந்து சோறு போட மாட்டேங்கிறாள. அவளுக்குண்டு ஒரு புள்ள இருந்தா தானே அவளுக்கு தெரியும். அக்கா ரெண்டு பேரும் எங்கடா இருக்காளுவ? தெரியல, சித்தி என்னை அடிச்சுதா நான் ஓடியாந்துட்டேன். எனக்கு எவ்வளவு கொழுப்ப பத்தியா, சின்ன பிள்ளைய போட்டு அடிச்சிருக்கா.
ஏய் பாட்டி, போய் என்னன்னு கேட்டுட்டு வரலாவா?
ஆமா, அவளை கேட்டா மட்டும் அப்படியே திருந்திருமாறு அந்த ஜென்மம். இந்த மாதிரி எல்லாம் கொடுமை நினைக்கிறதுக்கு தான் ஆண்டவன் இன்னும் அவளுக்கு ஒரு படி அளந்து போடல. நீ பேசிக்கிட்டே இருக்க வேணாம், அவனுக்கு சோத்த போடு, பாவம் அவன். சோறுலாம் வேண்டாம், அம்மா தான் வேணும். எலே எலே தம்பிய.
ஏய், நான் தான் அம்மா உன் கிழிஞ்சு போன டவுசரை தச்சுக்கிட்டு புது டவுசர் வாங்க போயிருக்குன்னு சொல்றேன்ல. இதுல சாப்பிட்டுட்டு அத்தை சொல்லி தரேன், பாத்துக்கிட்டு இரு, அம்மா வந்துரும் சரியா?
அலே உள்ள சோறு இருக்குமா, போய் அவனுக்கு போட்டு கொடு சாமிச்சத்தை. அடா புள்ளியா வா, சோறு போடுற வா.
ஏய், அத்தை சொன்னா கேப்பே மாட்டியா?
புள்ளியா உறைஞ்சிட்டி, பசி தாங்க முடியல என்னால, போய் சாப்பிடுறேன்.
பள்ளிக்கூடம் போன பிள்ளைவ திரும்ப வந்து அம்மா எங்கன்னு கேட்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தா இவ்வளவு தூரத்துக்கு அந்த அக்கா பண்ணிருக்குமா?
கோபத்துல என்ன நினைச்சதோ ஏது நினைச்சதோ யாருக்குடி தெரியும்? ஆ, யாருக்கு தெரியும்? கோபம் வந்தாதான் அம்புட்டு பேரும் கூமுட்டு பையலா மாறிடுறோமே.
ஆமா, கோபம் பல்லாத கோபம். பிள்ளைகளுக்கு முன்னாடி அப்படி என்ன புருஷன் மேல கோபம்? அங்கங்கேயும் எல்லாம் புருஷன் முன்னாடி சந்தோஷமா கிளு கிளு கிளுன்னு இருக்காங்க. எல்லா வீட்லயும் தான் சண்டை இருக்கு, எல்லாரும் தான் தீர்த்து போட்டு அடிச்சுக்கிறாங்க. எந்த புருஷன் முன்னாடி தான் அடிச்சுக்காம இருக்காவ? என்னைக்குமே இல்லாத அடிச்சு விட்டாராம், அதுக்காக போயிடுச்சு இப்பதான் கோச்சுக்கிட்டு.
ஏட்டி ஐயோ, நான் என்னத்த சொல்றது என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்னும் புரியல. அந்த பிள்ளைவ பாவம் என்ன பாடுபடுத்தி எடுக்கான்னு தெரியல. அந்த சிறுக்கி அழுவல போய் கையோட கூப்பிட்டுக்கிட்டு வரலாம். அழுவலும் சாப்பிட்டுருக்க மாட்டாளுவ. ஆத்தா இல்லைன்னா ஒரு நிமிஷம் இருக்காதுடி அந்த சின்ன குட்டி.
dayana மண்டைக்கு ஏதாவது ஒரு ஆப்பு வைக்கணும். என்ன பண்ணலாண்டி அவளை?
அவளையா? அவளை சூட்டோட சூடா எதுவும் செய்யக்கூடாது. கொஞ்சம் ஆற போட்டு அடிச்சு விட்டாதான் சாவர வரைக்கும் மறக்க மாட்டா. அக்கா மட்டும் திரும்பி எப்படியாவது கடவுள் புண்ணியத்துல கூட்டுக்கு வந்துட்டோம், அதுக்கு பிறகு இருக்கு அவளுக்கு. அந்த இடத்துல தலைகீழ கட்டி தொங்க விட மாட்டா அவளை.
தொங்க விட மாட்டோம் இல்ல, தொங்க விடுறோம், தோலை உரிச்சு தொங்க விடுறோம்.
வா, இனியும் ஒரு அடி என்னால எடுத்து வைக்க முடியாது சாமி. காலு ரெண்டும் அப்படி வலிக்குதுடியா.
அம்மா, இந்த ஊர் எல்லாம் முனீஸ்வரன் கோயில் இன்னும் பத்து கிலோமீட்டர் தான். அங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
ஊரையே சுத்திட்டோம், இங்க எங்கேயும் இல்லாமல ஊர் எல்லைக்கு போய் முனீஸ்வரன் கோயில்ல உட்காந்து கிடக்குற அவ.
ஏம்மா, அவ எப்பவுமே சொல்லுவாம்மா, அவங்க அப்பா ஆத்தா சின்ன வயசுல இருக்கையில எதுவும் வீட்டுல பிரச்சனைனா அந்த கோயிலுக்கு தான் அவளை கூப்பிட்டுட்டு போவாங்களாம்மா. மாமா வாங்க நம்மளும் அந்த கோயிலுக்கு போலாம், அங்க போனா எல்லாம் நல்லபடியா மாறும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாம்மா. நேரம் ஆவ ஆவ பொழுது சாய சாய ஆந்தி வர வர எனக்கு பயமா இருக்குமா. நெசமாலுமே கோவத்துல ஏதாவது செஞ்சிருப்பாளா? எம்மா, என் பொண்டாட்டி என்னைய விட்டு போயிட்டா நான் என்னம்மா பண்றது? எனக்குண்டு யாருமா இருக்கா அவளை விட்டா? எம்மா
புத்தி கட்டவனே, இப்ப புலம்பி என்னடா பண்றது? கண்ணு கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ற கதை தாண்டா வாங்காத. ஆண்டவன் மேல பாரத்தை போட்டுட்டு அந்த முனீஸ்வரன் கோயிலுக்கு போய் இருக்காளா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு வரலாம்.
அம்மா, நீங்க வேணா வீட்டுக்கு போறீங்களா? நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நான் வீட்டுக்கு போய் மட்டும் எப்படிடா நிம்மதியா இருப்பேன்? நிம்மதியா என்னால உட்கார முடியுமா? முதல்ல இது நடந்தாலும் பரவாயில்ல, வா போய் பார்த்துட்டு வரலாம். அப்படி இல்லையா ஒரு எட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரலாம். எனக்கு நேரம் ஆவாவ மனசு பக்கு பக்குன்னு இருக்கு. எனக்கே இருதயம் வெடிச்சிரும் போல. நீ எப்படி இருப்ப என்ன பண்ணுவேன்னு தெரியல. உனக்கு துணையா நான் இருந்தா தான் சரியா இருக்கும். வா.
ஏம்மா பயப்படாதியம்மா, எதுவும் ஆகாது அவளுக்கு. அவ அப்படியெல்லாம் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துட மாட்டாம்மா. எது செஞ்சா எது நடக்கும்னு அவ ஒண்ணுக்கு பத்து முறை யோசிப்பா. அவ நம்மள மாதிரியெல்லாம் கிடையாதுமா.
புரிஞ்சுக்கிட்டா சரிதான், புரிஞ்சுக்கிட்டா சரிதான் சாமி.
என்ன இப்ப எப்படி நான் அவியல தூக்குவாங்க?
தெரியலையேடா.
அவங்க யாரா இருப்பாங்க?
இல்ல எனக்கு என்னடா தெரியும்?
இதுக்குன்னா அவிய கிணத்துல விழுந்திருப்பாவ?
வீட்டுல ஏதாவது பிரச்சனையா இருக்கும்.
பாவம் இல்ல, அவியலுக்கு குடும்பம்லாம் இருக்குமா இருக்காதா?
குடும்பம் இல்லாம எப்படிடா இருப்பாங்க? பாவம்தான். வீட்டுல உள்ளவ சரியா இருந்திருந்தா ஏன் அப்படி தப்பான முடிவெல்லாம் எடுக்கிறாங்க?
தம்பி தம்பி ஒரு நிமிஷம்.
என்னம்மா சொல்லுங்க.
இப்போ நீங்க ஏதோ ஏதோ பேசிக்கிட்டீங்க, அது என்னன்னு கொஞ்சம்.
இந்தா ஊர் எல்லையில முனீஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற கிணத்துல ஏதோ பொம்பளை ஒண்ணு உளுந்து செத்து போயிடுச்சு.
என்ன தம்பி சொல்றீங்க? யாரு என்ன சொல்றீங்க?
யாரு எவருன்னுலாம் தெரியல. நாங்க பக்கத்து ஊரு கோயிலுக்கு வந்திருந்தோம். உள்ளூர்காரங்க மாதிரி தான் தெரியுது.
அம்மா ஏம்மா எனக்கு
ஐயா பயப்படாதயா, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, பயப்படாத. தம்பி நெசமா தான் சொல்றீங்களா? உள்ளூர்காரங்க மாதிரி இருக்கா? யாரு என்னன்னு விசாரிச்சீங்களா தம்பி? தம்பி சொல்லுங்க தம்பி, எங்க மருமையில காணும்னு காலையில இருந்து தேடிக்கிட்டு இருக்கோம் தம்பி. ஆளு பாக்குறதுக்கு எப்படி இருப்பா தம்பி? பாத்தியலா தம்பி, பாத்தியலா?
பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தடும்பலா தான் இருந்தாங்க. முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு இருக்கும்.
என்ன தம்பி சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? ஐயோ
கடவுளே, என் கோபம் அப்படி என் குடும்பத்தை அழிச்சிருச்சு. நான் அவசரப்பட்டு அவசரப்பட்டு நான் செஞ்சது இப்படி எனக்கு அழிவாயிடுச்சு.
ஏய், நீ ஏன்டா நிக்கிற? வா போலாம்.
ஆச்சி, அவங்க யாரு? உங்க உங்க வீட்டுக்காரங்களா?
தம்பி தெரியல தம்பி, தெரியல தம்பி, எங்க மருமகளை காணும். நீங்க வேற எப்படி சொல்றீங்க? எனக்கு பயமா இருக்கு தம்பி.
சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க, போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க, போங்க.
ஏ ராசு ராசு, ஏ உடஞ்சிடாதயா, ஏ அவளா இருக்காதடா, எழுந்து வாடா. இதே நம்ம குலதெய்வம் நம்மள கைவிட மாட்டாருடா, அவ அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாடா.
இல்லம்மா இல்ல, அவ வீம்பு பிடிச்சவ பண்ணுவா, எனக்கு தெரியுமா அவளை பத்தி. ஏம்மா இப்ப என் பிள்ளைகளுக்கு என்னம்மா பதில் சொல்லுவேன்? அதுங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
ஏ ராசு, என்னடா நீ முட்டாள் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க? தானே நீ சொன்ன அவ எது பண்ணாலும் யோசிச்சு தான் பண்ணுவானே. அவ உன்னை விட்டுல அப்படி சீக்கிரம் போயிட மாட்டாடா. அம்மா சொல்ற கேளுடா, முதல்ல அங்க போய் என்ன ஏதுன்னு பார்க்கலாம். மனசை தைரியப்படுத்திக்க. இப்போ அது கோபத்தோட விளைவு என்னன்னு புரிஞ்சுக்கடா, புரிஞ்சுக்க.
அம்மா
இப்போ நான் உனக்கு புத்திமதி சொல்ற நிலைமையில இல்லை. என் மருமவளா யாருன்னு போய் பார்க்கணும். அதை எழுந்து வாடா, எழுந்து வா. ஒரு அப்பாவிய ஒரு அப்பாவிய இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிட்டோம்னு நினைக்கும் பொழுது எனக்கு என்ன நினைச்சாலே அசிங்கமா இருக்குடா. அவளுக்குன்னு ஒரு ஆளு, ஒரு ஆதரவா யாரும் இருந்திருந்தாங்கன்னா அவ இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாளா? நானும் அவளை பேசாத பேச்சா பேசியிருக்கேன். இன்னைக்கு எல்லாத்தையும் நினைச்சு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாளே, ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே.
அம்மா நீங்க சொல்றது
ராசு, இல்லையா இல்லையா, எதுவாக இருந்தாலும் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். கடவுள் எப்ப எது நடக்கும், யாருக்கு எப்படி வாழ்க்கை அமைச்சு விடுவான்னு யாராலையும் சொல்ல முடியாது இல்லையா? எழுந்து வாயா, எழுந்து வா சாமி, எழுந்து வா போலாம். சின்ன பொண்ணு வேற இன்னும் காணோம். என்ன பொண்ணு என்னாச்சு? உன் புருஷன் வந்து விட்டாரா? அந்த பக்கம் யாரும் அக்காவை பார்த்தாங்களாடி?
வசந்தி, பஸ் ஸ்டாண்டு முழுக்க சுத்திட்டாரண்டி. அங்க அக்கா போட்டாவையும் காட்டி கேட்டு பார்த்துட்டாராம். யாரும் வரல வரலன்னு தான் சொல்றாங்களாம்.
என்னடி சொல்ற, என்ன சொல்ற?
ஏய், நான் இப்போ ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ நீ கேட்டு பதறக்கூடாது.
பொண்ணு எதுவும் அதிர்ச்சி யாரும் விஷயம் மட்டும் சொல்லிடாத. எதுவும் எதுவும் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி சொல்லிடாது. நான் இருக்கிற கஷ்டத்துக்கு எதுவும் சொல்லிடாதடி.
வசந்தி, என்னாலே இது கேட்டு தாங்கிக்க முடியல. என்னாச்சு ஏதாச்சுன்னு எதுவும் தெரியலடி.
என்ன விஷயம் அது சொல்லுடி முதல்ல.
எல்லா கோயில் முனீஸ்வரன் கோயில் இருக்குல்ல, அந்த கோயில் கிணத்துல ஏதோ ஒரு பொம்பளை விழுந்து செத்து கிடக்கண்டி.
என்னடி சொல்ற?
ஆமா வசந்தி, அது அக்காவா இருக்குமா என்னன்னு என் வீட்டுக்காரரு சந்தே சந்தேகப்பட்டு அங்க கிளம்பி போயிருக்காரு.
என்ன சின்ன பொண்ணு, என்ன இப்படி சொல்ற? எனக்கு பயமா இருக்கு.